பக்தோடிகளுக்கும் கோடிகளுக்கும் மக்களுக்கும் அன்பு கலந்த வணக்கம் சுமார் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே கம்போடியா நாட்டிலே வந்து கிட்டத்தட்ட கம்போடியாவிலிருந்து ஒரு முந்நூற்றி கிலோமீட்டர் காட்டுக்குள் நாங்கள் பிரயாணம் செய்துள்ளோம் இந்த காட்டுக்குள் எங்கே பார்த்தாலும் அந்த ஆட்டிலே சிவலிங்கங்கள் இந்த சிவலிங்கத்தினுடைய தோற்றம் இந்து மதத்தினுடைய வளர்ச்சி மட்டுமல்ல இங்கே பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக விஸ்வகர்மா சமூக மக்கள் வந்து ஆயிரத்தெட்டு லிங்கங்களை வழிபாடு செய்துள்ளார்கள் ஆயிரத்தெட்டு லிங்கங்களை இந்து மதத்தினுடைய வளர்ச்சியாக இந்த ஒரே பாறையில் ஆயிரத்தெட்டு லிங்கங்கள் இன்று சிறப்பான பூஜை கம்போடியாவிலே விஸ்வகர்மா ஜெகத்குருவா இருக்கின்ற அடியேன் சித்தர் சிவசன்மு சுந்தர பாபுஜி சுவாமிகள் மற்றும் கம்போடியாவினுடைய தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் மற்றும் ஆர்எஸ்எஸ்னுடைய முக்கிய தலைவர் இந்திரஜித் அவர்கள் பீகார் ராஜ்யசபா உறுப்பினர் மற்றும் மலேசியாவினுடைய முன்னாள் அமைச்சர் தேவமணி திர பிரபல திரைப்பட நடிகர் ஆர்கே அவர்கள் மற்றும் எல்லோருடைய முன்னிலையிலும் இன்று மிக சிறப்பாக சென்னையைச் சேர்ந்த பிராமணர் அவர்கள் சுமார் ருத்ர சுமார்த்ர அவர்கள் சிறப்பான வழிபாடுகளை செய்து இன்று சிறந்த பூஜைகளை செய்தார்கள் ஆயிரத்தெட்டு சகஸ்ரலிங்க பூஜை ருத்ர பூஜை ருத்ர மந்திரங்களும் சிறப்பாக ஓதப்பட்டன இன்று சிறப்பான கலசு பூஜை செய்யப்பட்டுள்ளது இந்த நல்லதொரு நிகழ்வுகளை கம்போடியாவில் திரு குமரன் சுவாமிகள் அவர்கள் ஏற்பாடு செய்த குமரன் சுவாமிகள் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் எல்லோரும் இந்த விழாவுக்கு வந்திருக்காள் ஓம் சக்தி